மக்களே, அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான தகவல். என்ன தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தவெகவுக்கு அவசர அவசரமாக கொடுத்த புதிய சின்னம், அதாவது தேர்தல் ஆணையம் ஏன் இப்படி பண்ணுகிறது என்று எனக்கு தெரியவில்லை. என்னவென்று பார்த்தீங்கன்னா, தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் சமயத்தில்தான் தவெகவுக்கு அவசர அவசரமாக கொடுக்கிறார்கள் சின்னத்தை. ஆனால் தவெக அவர்கள் அப்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா கட்சியின் சின்னம் இதுதான் வேண்டும் என ஒரு 4 சின்னங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கு பதிலளிக்க இவ்வளவு நாளா அப்படின்றத போல் தான் இருக்கிறது. ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா அவர் சின்னம் வந்து பார்த்திங்கன்னா யானை சின்னம், பிகில் அப்படின்ற ஒரு 4 சின்னத்தை குறிப்பிட்டு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் அவசர அவசரமாக கொடுத்ததால் அவருடைய சின்னமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாருக்கும் தெரியாத சின்னமாக, மக்களிடம் ஒரு எளிமையான அளவுக்கு போய் புரியாத சின்னமாகத்தான் இருக்கிறது. இதனையடுத்து என்னத்தான் சின்னம் வைத்திருந்தாலும் அனைத்து மக்களும் ஆதரவும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களுக்குத்தான் என்று பிடிவாதமாக இருக்கிறார்கள் மக்களே. அது எந்த சின்னம் என்று வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன். அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அதாவது தவெகவுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருகிறது. அதாவது கூட்டம் கூட்டினாலும் பிரச்சனை மக்கள் ஏகிறார்கள். அதாவது அது மட்டும் எப்படின்னு தெரியல. ஏனென்றால் நிறைய கட்சிகள், பல கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சார கூட்டம் மேற்கொண்டார்கள். ஆனால் அப்பொழுது வராத கூட்ட நெரிசல் திடீரென விஜய்க்கு மட்டும் ஏன் வர வேண்டும், ஆதரவு இவ்வளவு இருக்கிறது என்றா அப்படின்றது பல பேருக்கு பொறாமையால் வந்த ஒரு செய்த சதியாகத்தான் இது இருந்தது என பல பேர் அப்பொழுது கூறியிருந்தார்கள். இதனையடுத்து அவர் கடைசி படமான ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆனால் அனைத்து மக்களுடைய ஆதரவும் தவெகவுக்குத்தான் இருக்கும் என ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இப்பொழுது அது உடைந்து போய்விட்டது. ஏனென்றால் அப்படத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ரிலீஸ் ஆகாத வகையில் செய்துவிட்டார்கள். அதாவது அவருக்குத்தான் மேலும் மேலும் பிரச்சனையாக வந்து கொண்டிருக்கிறது மக்களே. இதனையடுத்து தவெகவுடைய புதிய சின்னமாக எதனை அறிவிப்பார்கள் என்று பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பிகில் சின்னம் தான். இதுவும் இன்னும் அதிகாரப்பூர்வமான ஒரு தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளிவிடலை. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம், மாற்றி கூட அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே மக்களே, அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய சில்ட்ரன்ஸ்.